ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி இருபத்தி ஏழு. இந்த பகுதியில் முப்பத்தி நான்காவது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் நான்காவது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் நான்கு. சர்வ சர்வ சிவஸ்தானோர் பூதாதி நிதிரவ்யயக சம்பவோ பாவனோ பர்த்தா பிரபவ பிரபுரேஸ்வரக. முப்பத்தி நான்காவது திருநாமம் ஓம் பிரபவாய நமக, அதாவது உன்னதமான இயல்பை உடையவர். இதை பற்றி அறிய ஸ்ரீ கிருஷ்ண ஜனனம் போய் பார்க்கலாம். தன் ஒன்றுவிட்ட சகோதரியான தேவகி மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தான் கம்சன். அவளுக்கு வசுதேவருடன் திருமணம் நடத்தி வைத்து அவர்களை தேரில் அமர வைத்து தானே தேரை ஓட்டினான். அப்போது வானிலிருந்து ஏ முட்டாளே என்று ஒரு அசரீரி கேட்டது. யார் என்னை அழைத்தது என்று மேலே பார்த்தான் கம்சன். நீ யாருக்கு தேரோட்டி கொண்டிருக்கிறாயோ அவளுக்கு பிறக்கப் போகின்ற எட்டாவது மகன்தான் உனக்கு யமன் என்றது அந்த அசரீரி. அதிர்ந்து போன கம்சன் தேவகியின் கூந்தலை பிடித்து இழுத்து அவளை வெட்டப்போனான். அப்போது வசுதேவர் அவனை தடுத்து, எங்களுக்கு பிறக்கப் போகும் குழந்தையால் தானே உனக்கு ஆபத்து என்கிறது அந்த அசரீரி. இந்த பெண்ணால் உனக்கு எந்த ஆபத்தும் வரப்போவதில்லையே, தயவு செய்து இவளை விட்டுவிடு. எங்களுக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையும் உன்னிடமே ஒப்படைத்து விடுகிறேன் என்றார். சரி, அப்படியே ஆகட்டும், உனக்கு பிறக்கும் குழந்தைகளை என்னிடம் ஒப்படைத்து விடு என்ற கம்சன் ஊர்வலம் தொடரட்டும் என்றான். புதுமண தம்பதிகளை ஒரு புதிய அரண்மனையில் தங்க வைத்தான். ஒரு வருடம் கழித்து முதல் குழந்தை பிறந்தது. அதை வசுதேவர் கம்சனிடம் ஒப்படைத்த போது, இந்த குழந்தையால் எனக்கு ஆபத்து இல்லையே, எட்டாவது குழந்தை பிறக்கும் போது பார்த்து கொள்ளலாம் என்றான் கம்சன். ஆனால் நாரதர் அமைதியாக இருப்பாரா? கலகம் செய்பவராயிற்றே. அங்கே வந்த நாரதர், கம்சா, அசரீரி உன்னை முட்டாள் என்று கூறியது சரிதான். அது எட்டாவது குழந்தை என்று சொன்னது. ஆனால் முதலிலிருந்து எட்டாவது குழந்தையா அல்லது கடைசியிலிருந்து எட்டாவது குழந்தையா என்று சொல்லவில்லையே. அதனால் எல்லா குழந்தைகளையும் கொல்வதுதான் உனக்கு நல்லது என்றார்.
அதை கேட்ட பின் அந்த குழந்தையை கொன்ற கம்சன் வசுதேவர் தேவகியை சிறையில் அடைத்தான். சிறையில் பிறந்த அடுத்த ஐந்து குழந்தைகளையும் கொன்றான் கம்சன். தேவகியின் வயிற்றில் இருந்த ஏழாவது குழந்தையை எம்பெருமானின் உத்தரவுப்படி துர்காதேவி கோகுலத்தில் உள்ள வசுதேவரின் மற்றொரு மனைவியான ரோகிணியின் கர்ப்பத்திற்கு மாற்றினாள். அந்த குழந்தைதான் பலராமன். தேவகி எட்டாவது முறையாக கருவுற்றாள். திருமாலே அவளது கர்ப்பத்திற்குள் நுழைந்தார். தன்னை கொல்லப் போகிறவன் பிறக்கப் போகிறான் என்பதை உணர்ந்து கொண்ட கம்சன் சிறை காவலை மேலும் கடுமையாக்கினான். ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் நள்ளிரவில் வானில் பிரம்மா, சிவன், விநாயகர், முருகன், இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் தோன்றி தேவகியை போற்றினார்கள். தேவகியின் கருவிலிருந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை நான்கு திருக்கரங்களோடும் சங்கு சக்கரங்களோடும் திருமார்பில் மகாலட்சுமியோடும் உந்தி தாமரையில் பிரம்மாவோடும் இடையில் பட்டு பீதாம்பரத்தோடும் திருவடிகளில் தங்க பாதுகைகளோடும் விளங்கியது. அது பிறந்த அடுத்த நொடி வசுதேவர் தேவகி கைகளில் இருந்த விலங்குகள் எல்லாம் தானாகவே அறுந்து கீழே விழுந்தன. தேவகி பயத்துடன் கேட்டாள், நீ ஏன் சாதாரண குழந்தைகளைப் போல இரு கைகளுடன் பிறக்காமல் நான்கு கைகளுடன் பிறந்தாய்? கம்சன் இதை கொண்டே நீ நாராயணனே என்று எளிதில் கண்டுபிடித்து விடுவானே. உடனே பெருமாள் தன்னுடைய கூடுதல் இரண்டு கைகளை மறைத்துவிட்டு இரண்டு கைகளுக்கு மாறியது அந்த குழந்தை. வசுதேவர் குழந்தையை ஒரு கூடையில் வைத்து கோகுலத்துக்கு அழைத்துச் சென்றார். அப்போது சிறை கதவுகள் தானே திறந்தது. யமுனா நதி தானே வழிவிட்டது. இப்படி கண்ணபிரானுடைய அவதாரமே மிகவும் சிறப்பானது. இப்படி வேறெந்த குழந்தையின் தாயையாவது தேவர்கள் துதித்ததுண்டா? வேறெந்த குழந்தையாவது தெய்வத்துக்கு உரிய லட்சணங்களுடன் பிறந்ததுண்டா? வேறெந்த குழந்தையாவது பிறந்தவுடனேயே பெற்றோர்களின் விலங்குகளை அறுத்ததுண்டா? வேறெந்த குழந்தையாவது தன் தந்தையை தண்ணீரின் மேல் நடக்க வைத்ததுண்டா? கண்ணனின் அவதாரத்திற்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்புகள்? ஏனென்றால் நாம் அனைவரும் கர்ம வினையால் பிறக்கிறோம். அவனோ கருணையால் அவதரிக்கிறான். நம் உடல் ஐம்பூதங்களால் ஆனது. அவனது திருமேனியோ சுத்த சத்துவமயமானது. இவ்வாறு பிறந்த எம்பெருமானின் பிறப்பை நம்மாழ்வார் திருவாய்மொழியில் ஐந்தாம் பத்தில் பத்தாம் திருவாய்மொழியில் முதல் பாசுரமாக.
பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து ஐவர்க்கு திறங்கள் காட்டியிட்டு செய்து போன மாயங்களும் நிரந்தனோடு புக்கென தாவியை நின்று நின்றுருக்கி உண்கின்ற இச்சிறந்த வாஞ்சுடரே உன்னை என்று கொள் சேர்வதுவே. இப்படி உருகி பாட ஆரம்பிச்சவரு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு நம்மாழ்வார். அந்த மயக்கம் தெளிஞ்சு எழுவதற்கு ஆறு மாதங்கள் ஆயின. அப்படி என்ன சொல்லியிருக்கிறார் இந்த பாசுரத்தில்? நீ சிறையில் வந்து பிறந்த அதிசயம் என்ன? வளரும் போது அசுரர்களை அழித்து அசகாய சூரத்தனங்களை நடத்தியதென்ன? பஞ்ச பாண்டவர்களுக்காக பாரத போரை நடத்தி நீ காட்டிய திறமை என்ன? மாயங்கள் என்ன? நீ பூமிக்கு வந்த காரியம் முடிந்த பிறகு பரமபதத்துக்கு நீ ஏறினாய். என் உயிரில் நின்றவனே, இதையெல்லாம் நினைத்து நினைத்து என்னை நீராய் உருக வைத்து உண்கின்ற செயல்கள் புரிந்து சிறந்த வைகுந்த ஜோதியே, உன்னை சேரும் காலம் எப்போதோ? இப்படி கண்ணனின் லீலையை பாடினார் நம்மாழ்வார். அதாவது பிற மனிதர்கள், தேவர்கள் முதலியோரை காட்டிலும் வேறுபட்டதான சிறப்பான உயர்ந்ததான பிறப்பை எம்பெருமான் தன் கருணையால் எடுப்பதால் அவன் பிரபவ என்று அழைக்கப்படுகிறான். பிரபவ என்றால் உயர்ந்த பிறப்பு. இந்த பெயரில் ஒரு வருடத்தின் பெயர் கூட வருகிறது. இந்த முப்பத்தி நான்காவது திருநாமமான ஓம் பிரபவாய நமக என்று தினமும் ஜபித்து வந்தால் நம்மையும் வாழ்வில் எம்பெருமான் உயர்த்துவார். இது முப்பத்தி நான்காவது திருநாமம். அடுத்த நாமம் முப்பத்தி ஐந்து, ஓம் பிரபவே நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.